நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் எதை பற்றி காணப்போகிறோம் என்றால், நீங்கள் நல்ல ஒரு வேலையில் இருந்து உங்கள் வீடு பிரகாசமாய் பிரகாசித்து கொண்டிருந்த நிலையில் தற்போது இருள் சூழ்ந்து உங்கள் வீடு பணவரவு இன்றி கஷ்டமான நிலையில் இருப்பதை நாம் எப்படி பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதை என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நீங்கள் நல்ல ஒரு வேலையில் இருக்கும்போது உங்களுக்கு ஏற்பட்ட எந்த பிரச்சனையினால் நீங்கள் இருளுக்குள் தள்ளப்பட்டீர்கள் என்பதை முதலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்கள் உறவினர்களும் உங்கள் நண்பர்களும் உங்கள் கூட வேலை பார்க்கும் நபர்களும் தான் இதற்கு காரணம். ஏன் இப்படி சொல்கிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். அதுதான் உண்மை. நீங்கள் வாழ்வது மற்றவர்களுக்கு பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர்கள் கஷ்ட நிலையில் இருப்பார்கள். இல்லை என்றால் அவர்களை விட நீங்கள் ஒரு படி மேலே போய்விடுவீர்கள். இதை பார்க்கும்போது நம்மளை விட கீழே இருந்த ஒரு நபர் எப்படி நம்மளை விட மேலே போகலாம் என்று அவர்கள் நினைத்து உங்களுக்கு ஆபத்தை உண்டாக்க சிறு சிறு வேண்டாத வேலைகளை பார்ப்பார்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்று தெரியுமா? உங்கள் மேலே அப்பமே சாபம் போட ஆரம்பித்து விடுவாங்க. இவன் எதை செஞ்சு இவ்வளோ சம்பாத்தியம் பண்ண ஆரம்பித்தான், எப்படி இவ்வளோ வரவு அவனுக்கு வர ஆரம்பிச்சு, அவன் எப்படியும் யாரையாவது சீண்டி தான் இந்த சம்பளத்தை வாங்கியிருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நல்ல வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு செயலை கூட உங்களை த தரந்தட்டி பேசுவார்கள். இப்படி பேசும்போது உங்கள் மேலே கண் திருஷ்டி பொறாமையினால் ஏற்படும். இப்படி ஏற்படக்கூடிய பொறாமை என்ன செய்யும்னா உங்கள் வீட்டையே அழிச்சிரும். உங்கள் வேலையை நிரந்தரமாக உங்கள்கிட்ட இருந்து பறிக்கிற மாதிரி வேலையை தான் அந்த ஆபத்தான வார்த்தைகள் செய்யும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து இருளாக்கி நம்ம வீட்டையே அழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குது. ஒருத்தர் சும்மா பேசிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறாது நினைக்கிறது தப்பு.
ஏன்னா ஒவ்வொருத்தர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த நாவினால் பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம திருப்பி யாராலையும் அள்ள முடியாது. கையால் போட்ட ஒரு பொருளை மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அள்ள முடியும். நாவினால் போட்ட வார்த்தைகளை ஒரு நாளும் அள்ள முடியாது. நீங்கள் இதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. எங்கேருந்து ஆபத்து வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்றால், நீங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரிதான், உறவினர்களாக இருந்தாலும் சரிதான், உங்கள் வீட்டில் உள்ள வரவு கணக்கை பற்றி யாருக்கிட்டேயுமே எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வைக்காதுங்க. நீங்கள் நகை எடுக்க போகிறீங்களா, யாருக்கிட்டையும் சொல்லாதுங்க. நீங்கள் சொத்து வாங்க போகிறீங்களா, நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாதுங்க. உங்களுக்கு வேலையில் அதிக சம்பளம் இன்க்ரிமெண்ட் பண்ணுறாங்களா, யாருக்கிட்டையும் சொல்லாதுங்க. இப்படி நீங்கள் இதை சொல்லாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய விவரம், நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் தெரியாமல் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒவ்வொரு பொருளையும் செய்யும்போது அவங்க உங்கள் மே உங்களை பேச தான் செய்வாங்க. இது ஒரு இயல்பு. இதை வந்து தவிர்க்க யாராலையும் முடியாது. அவங்க பேச தான் செய்வாங்க. இதில் இருந்து, இந்த பாதிப்பில் இருந்து நம்ம எப்படி விடுபடலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் முதல்ல எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் போயிட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரோட தலையும் சுற்றி ஒரு சூடகத்தை ஏற்றி வீட்டு வாசலில் வைத்து நைட்டு தூங்கும்போது நீங்கள் ஏற்றுங்க. இப்படி செய்கிறதுனால நீங்கள் வெளியிடங்களுக்கு போகும்போது உங்கள் மேலே அவங்க பேசப்பட்ட வார்த்தைகள் வந்து நேரடியாக தாக்கப்பட்டு இருந்தாலும் இந்த நீங்கள் சூடகத்தை தலையை சுற்றி வீட்டு முன்னால் எரிக்கிறதுனால அந்த வார்த்தைகளும் வீட்டு வாசல்லையே எரிக்கப்பட்டு சாம்பலாக்கப்பட்டு அது நம்ம வீட்டை விட்டு போயிடும். இப்படி நீங்கள் முதல்ல இதை செய்யலாம். ரெண்டாவது, நம்ம வீட்டில் இப்படி கஷ்டமான இருளுக்குள்ளே நீங்கள் சூழப்பட்டுட்டீங்க, எந்த ஒரு காரியமும் கை கூடலை அப்படின்னா மட்டும் இந்த உப்பு பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் இது செய்கிறது எப்படி செய்யணும்னா, உங்கள் வீட்டு பெண்களை வைத்து தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஏன்னா மகாலட்சுமி ஒரு பெண் தெய்வம், நீங்கள் எல்லாரும் அறிந்தது. இப்படிப்பட்ட பெண் தெய்வத்தை ஒரு பெண் வணங்கும் போது அந்த தாயார் உடனே அவங்களுக்கு தேவையானதை செய்வாங்க.
எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும்னு சொல்கிறேன். ரெண்டு வகையான பரிகாரங்கள் இருக்குது. முதல்ல நீங்கள் கல் உப்பு வாங்கணும். என்னைக்கு வாங்கணும் என்றால் வெள்ளிக்கிழமை வாங்குங்க. அந்த வெள்ளிக்கிழமை அந்த கல் உப்பை வாங்கி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கண்ணாடி பாத்திரத்தில் அந்த கல்லுப்பை பாதி அளவு பாதி அளவு நிரப்புங்க. நிரப்பிட்டு ஒரு பத்து ரூபா காயினோ இல்லை ஒரு ரெண்டு ரூபா காயினோ இல்லை ஒரு அஞ்சு ரூபா காயினோ நீங்கள் அந்த பாதி அளவு கல் உப்புக்கு மேலே அதை வைங்க. வச்சுட்டு ஒரு ஏழு கிராம்பு ஏழு கிராம்பு எடுத்து ஒரு வட்டம் போல் அந்த காயின் அந்த நாணயம் இருக்கலாம், அந்த நாணயத்தை சுற்றி அடுக்குங்க. அடுக்கிட்டு திருப்பவும் என்ன செய்கிறீங்க, மீதமுள்ள கல்லுப்பையும் அந்த ஜாடி முழுவதும் நிறச்சி அடைச்சிருங்க. அடைச்சி வச்சுட்டு நீங்கள் ஒரு மரக்கட்டையை எடுத்துக்கிடுங்க. ஏன்னா மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைஞ்ச பொருள் தான் உப்பு. நீங்கள் எல்லாரும் அறிந்தது. இப்படிப்பட்ட பொருளை தரையில் வைக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு மரக்கட்டையை எடுத்துக்கிடுங்க. மரக்கட்டைக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வைங்க. இப்படி வைக்கிறதுனால மகாலட்சுமியோட பார்வை மட்டும் படாமல் குபேரரோட பார்வையும் நம்ம வீட்டு மேலே படும். அதற்கு தான் இந்த ஒரு ரூபாய் நாணயம் வைக்க சொல்கிறேன். இப்படி இந்த ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு நீங்கள் அந்த மகாலட்சுமி நிறைந்த ஒரு உப்புக்கல் ஜாடி நம்ம வச்சுருக்கோம்ல, கல் உப்பு நிறைஞ்ச ஜாடி, அந்த ஜாடியை அதுக்கு மேலே வைங்க. இப்படி வைக்கிறதுனால மகாலட்சுமியோட பார்வை நம்ம வீட்டில் எப்பவும் நிறைஞ்சி இருக்கும். இப்படி செய்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு எடுத்த உடனே நீங்கள் பழைய நிலைமைக்கு போவீங்க என்று நான் சொல்ல மாட்டேன். நம் முன்னோர்கள் எதுக்கு இந்த பரிகாரத்தை வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் அடிமட்டத்துக்கு போனாலும் படிப்படியாக தான் முன்னேற முடியும். உடனே முன்னேறி பழைய நிலைமைக்கு வர முடியாது. நீங்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் தான் உங்கள் வீட்டில் ஏற்படும். முதல்ல நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே நீங்கள் நம்ம அந்த பரிகாரத்தை செய்தோமே நம்ம வீட்டில் எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லி யாரை நினைக்காதுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள், கண்ணுக்கு தென்படாத மாற்றங்கள் ஏதோ ஒரு வழியில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது ஒரு தொழில் வச்சிருக்கவங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு வேற ஆள்கிட்ட தொழிலுக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரிதான், இரண்டு பேருக்கும் பொருந்தும். நீங்கள் ரெண்டாவது செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே எண்ணெய் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எண்ணெய் பாட்டில் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல, அந்த எண்ணெய் பாட்டிலை இந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வைங்க. இப்படி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வீட்டுக்கு பண வரவு அதிகமாக வரும். அதனால தான் இந்த ஜாடியை ஜாடிக்கு பக்கத்தில் உங்களை இந்த எண்ணெய் பாட்டிலை நான் வைக்க சொல்கிறேன். அது நல்லெண்ணெயாக இருக்கலாம், இல்லை சூரியகாந்தி எண்ணெயாக இருக்கலாம், அல்லது கடலை எண்ணெயாக கூட இருக்கலாம். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் இப்படி வைங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் தினமும் என்ன செய்வீங்க, சமையலுக்கு இந்த கல் உப்பை போட்டு சமையல் பண்ணுங்க. பண்ணும்போது இந்த ஜாடியில் இருக்கக்கூடிய உப்போட லெவல் குறையுமா? குறையும் போது நீங்கள் என்ன செய்யணும், உடனே உடனே அந்த உப்பு ஜாடியை நிரப்பிக்கொண்டே இருக்கணும். நிரப்பாமல் அதை குறைய விடக்கூடாது. குறைய விட்டால் அது நல்லது கிடையாது. உப்பு ஜாடியை எப்போவுமே நிறைஞ்சாப்புல தான் வைக்கணும். அதுதான் பண வரவை நிறைஞ்சாப்புல நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் முதல்ல செஞ்சு பாருங்க, உங்கள் வீட்டில் மாற்றங்கள் உண்டாகும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க, கண்ணாடி பவுல் எடுத்துக்கிட்டு அது நிறையா உப்பு, அதாவது கல் உப்பு இருக்கலாம், அதால் நிரப்பிக்கிடுங்க. நிரப்பிட்டு அஞ்சு இல்லை ஏழு இல்லை ஒம்பது கிராம்பு எடுத்துக்கிடுங்க. அதாவது மொட்டோடி தான் இருக்கணும், மொட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்படி கிராம்பை எடுத்து நீங்கள் அந்த உப்பு ஜாடியில் சுற்றி ஒரு வட்டம் போல் உருவாக்குங்க. உப்பு ஜாடிக்கு மேலே, உப்புக்கு மேலே அப்படி உருவாக்குங்க. உருவாக்கிட்டு ஒரு நூறு ரூபாயும் ஒரு ரூபா கா நாணயமும் நீங்கள் அந்த வட்டத்துக்கு நடுவில் வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த பரிகாரத்தை எங்கே வைக்கணும், இது மாதிரி இப்படி வச்சுட்டு உங்கள் வீட்டோட ஒரு மூலையில் வைங்க. அதாவது யாரோட பார்வையும் அதில் படக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை, அதாவது உங்கள் வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் அதை பார்க்குற மாதிரி இருக்கும். வேறு யாரோட உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய எந்த ஒரு நபரும் அந்த பரிகார ஜாடியை பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு இடத்துல ஒரு மூலையில் நீங்கள் வச்சிருங்க. இப்படி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை விலகி நேர்மறை நம்ம வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்து பெரிய பெரிய மாற்றங்களை உருவாக்குங்க. நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி இந்த உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பை மாற்றணும், பணத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் இந்த உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பெடுத்து ஒரு கவரில் கட்டி வச்சுக்கிடுங்க. இந்த ரூபாயை நீங்கள் மாற்றவே வேண்டாம். இந்த நூறு ரூபாய் நாணயமும் இந்த ஒரு ரூபாய் நாணயமும் அப்படியே இருக்கட்டும். இந்த உப்பை மட்டும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு ஒரு மாதங்களுக்கு ஒரு வாட்டியோ இந்த உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பு கிராம்பை மட்டும் மாற்றுங்க. இப்படி அதை மாற்றுறதுக்கு அந்த கவரில் எடுத்து வைக்க சொல்லியிருக்கணும். எடுத்து வச்சுட்டு நீங்கள் உப்பு ஜாடியில் பழையபடி உப்பு க அந்த கல் உப்பு போட்டு கிராம்பை வச்சு வட்டம் போட்டு ப பழையபடி இந்த நூறுரூபாய் நாணய நூறுரூபாயையும் இந்த நாணயத்தையும் வைங்க. வச்சுட்டு பழையபடி அதே மூலையில் வச்சுருங்க. இப்படி நம்ம அதில் அந்த பரிகாரத்துலேருந்து எடுக்கப்பட்ட உப்பை நீங்கள் எங்கே போடணும்னா கடலில் இல்லாட்டி உங்கள் வீடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்களில் கொண்டு போய் போடுங்க. அது என்ன செய்யணும், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய எதிர்மறையை உறிஞ்சி வச்சுருக்கோம். அந்த எதிர்மறையை கொண்டு போய் புனித நீரில், அதாவது நீரில் நம்ம கரைச்சிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு நேர்மறை வர ஆரம்பிக்கும். இப்படி நான் சொன்ன இந்த மூணு பரிகாரங்களையும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி பிரகாசிக்க வைங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு.